Sargam 18 ஸ்ரீராமாவதாரம். மனஸ்வியான தசரதரின் அஸ்வமேத யாகம் நிறைவடைந்ததும் தேவர்கள் எல்லோரும் தங்களுடைய பங்குகளை, அதாவது அவிர்பாகங்களை பெற்றுக்கொண்டு வந்தவாறே திரும்பிச் சென்றார்கள். யாக தீட்சை கட்டுப்பாடுகள் முடிவடைந்ததும் மனைவியர், பணியாளர்கள், படை வீரர்கள், வாகனங்கள் புடைசூழ அயோத்தி நகரத்தை அடைந்தார் தசரதர். மன்னரால் தகுதிக்கேற்றபடி மரியாதை செய்யப்பட்ட பிற நாட்டு அரசர்கள் முனி புங்கவரை வணங்கி அகமகிழ்ச்சியுடன் தத்தம் நாடுகளுக்கு திரும்பிச் சென்றார்கள். நகரத்திற்கு திரும்பிச் செல்லும் மன்னருடைய வெற்றி திரு பொருந்திய படைகள் உள்ள மகிழ்வுடன் இருந்ததால் ஒளிவிட்டு பிரகாசித்தன. வெளிநாட்டு அரசர்கள் விடை பெற்று சென்றதும் அந்தணோத்தமர்களை முன்னிறுத்திக் கொண்டு திருவளர் மன்னன் தசரதர் நகரத்திற்குள் நுழைந்தார். நன்றாக கௌரவிக்கப்பட்ட ரிஷ்யசிருங்கர் மனைவி சாந்தாவுடன் தன் நாட்டிற்கு சென்றார். அவருடன் சிறிது தூரம் சென்றுவிட்டு திரும்பினார். மேதாவியான மன்னர் இவ்வாறாக எல்லோரையும் அனுப்பி வைத்துவிட்டு புத்திரர்கள் பிறப்பை சிந்தித்துக் கொண்டு சுகமாக இருந்து வந்தார். யாகம் நிறைவடைந்து 6 ருதுக்கள் கடந்தன. 12வது மாதமாகிற பங்குனி மாதம் நவமி திதி புனர்வசு நட்சத்திரம் கூடிய நன்னாளில் 5 கோள்கள் உச்சத்தில் இருக்கும் வேளையில் கர்க்கடக லக்னத்தில் சந்திரனும் பிருகஸ்பதியும் சேர்ந்து தோன்றும் நல்ல நேரத்தில் உலக நாயகரும் எல்லோராலும் வணங்கப்படுபவரும் எல்லா லட்சணங்களும் பொருந்தியவருமான ஸ்ரீராமனை கௌசல்யை பெற்றெடுத்தார். இக்ஷ்வாகு குலத்தை தொடரச் செய்பவரும் பெரும்பேறு பெற்றவரும் மகாவிஷ்ணுவின் சரிபாதியும் எல்லையில்லாத ஆன்ம ஒளி வீசுபவருமான அவரால் கௌசல்யா தேவி மிகவும் அழகாக விளங்கினார். தேவர்களின் வரத்தினால் அன்னை அதிதி வஜ்ர பாணியான இந்திரனை பெற்றதைப் போல கைகேயிக்கு சத்திய பராக்கிரமமான பரதன் என்பவன் பிறந்தான். அவன் சாட்சாத் விஷ்ணுவின் அம்சத்தில் கால் பங்கு, மொத்தத்தில் அரைக்கால் பங்கு எல்லா நற்குணங்களும் நிரம்பியவன். பின்னர் லட்சுமணன், சத்ருக்னன் என்ற இரு புதல்வர்களை சுமித்திரை பெற்றெடுத்தாள். வீரர்களான அவ்விருவரும் எல்லா விதமான அஸ்திரங்களை செலுத்துவதில் வல்லவர்கள். இருவரும் சேர்ந்து விஷ்ணுவின் அம்சத்தில் அரை பங்கு. நல்லறிவுடைய பரதன் மீன லக்னம் பூச நட்சத்திரத்தில் பிறந்தான். சுமித்திரையின் குழந்தைகள் ஆயில்ய நட்சத்திரம் கடக லக்னத்தில் சூரியன் உச்சத்தில் இருக்கும் போது பிறந்தார்கள். இவ்வாறாக மாமன்னரின் 4 குழந்தைகளும் தனித்தனி குணநலன்களோடும் லட்சணங்களோடும் விளங்கினார்கள். அவர்கள் நால்வரும் காந்தியினால் பாத்ரபத நட்சத்திரம் பூரட்டாதி உத்திரட்டாதி இவை ஒவ்வொன்றும் இரண்டிரண்டு தாரகை கொண்டது போலும் நற்குணங்களும் அழகிய அங்கங்களும் பெற்றிருந்தார்கள். அவர்கள் பிறந்ததும் கந்தர்வர்கள் இனிய குரலில் பாடி வாழ்த்தினார்கள். அப்சர நங்கைகள் ஆடிக் கழித்தார்கள். தேவர்கள் பேரிகை முழங்கினார்கள். வானத்திலிருந்து மலர் மாறி பொழிந்தது. அயோத்தியில் மக்கள் கூட்டம் கூட்டமாக கூடினார்கள். நகரம் திருவிழா கோலம் பூண்டது. தேரோடும் வீதிகளில் ஜனக்கூட்டங்கள் நிறைந்தன. நடனம் ஆடும் ஆண்களும் பெண்களும் நாட்டியமாடிக் கொண்டிருந்தார்கள். பாடகர்களும் வாத்தியம் வாசிப்போரும் கொட்டி முழக்கி பாடியதால் ஆகாயத்தில் சப்தம் நிறைந்தது. ஏராளமான நவரத்னங்கள் அங்கே தரையில் சிதறிக் கிடந்தன.
மன்னருக்கு மகன்கள் பிறந்துவிட்ட சந்தோஷத்தில் மக்கள் தம் செல்வத்தை வாரி வழங்கினார்கள். சூதமாகத வந்தி கணங்களுக்கு மன்னர் சன்மானங்களை அளித்தார். பிராமணர்களுக்கு பணம், பசு, செல்வங்களை வாரி வழங்கினார். 11 நாட்கள் கழிந்ததும் குழந்தைகளுக்கு பெயரிடுதல், அதாவது நாமகரணம் என்ற சம்ஸ்காரத்தை செய்தார். மூத்தவனான மகாத்மாவுக்கு ராமன் என்றும், கைகேயின் பிள்ளைக்கு பரதன் என்றும், சுமித்ரையின் பிள்ளைகளில் ஒருவனுக்கு லட்சுமணன் என்றும், மற்றவனுக்கு சத்ருக்னன் என்றும் மிக்க மகிழ்ச்சியுடன் வசிஷ்டர் பெயரிட்டார். நாமகரண சடங்கை முன்னிட்டு பிராமணர்களும் நாட்டு நகர மக்களுக்கும் நிறைவான உணவளித்தார். மன்னர் பிராமணர்களுக்கு அளவில்லாத ரத்ன குவியல்களை தானம் செய்தார். குழந்தைகளுக்கு அவ்வக்காலங்களில் செய்ய வேண்டிய ஜாதகர்மா முதலான எல்லா கர்மாக்களையும் மன்னர் செய்வித்தார். அந்த நால்வரில் மூத்தவரான ராமன் குலபரம்பரையை வளர்க்கும் பதாகை போல் விளங்கி தந்தைக்கு மிக்க ஆனந்தத்தை கொடுத்தார். உலக பிராணிகளுக்கு தான் தோன்றியான பிரம்மா எவ்வாறு மிகவும் வேண்டப்பட்டவரோ அவ்வாறே இவரும் மிகவும் நேசிக்கப்பட்டவரானார். எல்லோரும் வேதங்களை கற்று அறிந்தார்கள். இவர்கள் சூரர்கள், உலக மக்களின் நலனில் நோக்கமுடையவர்கள், ஞானம் நிறைந்து விளங்கினார்கள். எல்லா நற்குணங்களையும் பெற்றிருந்தார்கள். அவர்களுள் ராமன் சத்திய பராக்கிரமமாகவும் பேரொளி பொருந்தியவராகவும் இருந்தார். குற்றமற்ற முழுநிலவை போல எல்லா மக்களுக்கும் பிரியமானவராக இருந்தார். யானையேத்தம், குதிரையேற்றம், தேர் ஓட்டுதல் முதலியவற்றில் ஈடான தேர்ச்சி பெற்றிருந்தார்கள். வில் வித்தையை கற்பதிலும் தகப்பனாருக்கு பணிவிடை செய்வதிலும் முழு மூச்சுடன் ஈடுபட்டிருந்தார்கள். மக்களால் பெரிதும் விரும்பப்படுபவரும் மூத்த சகோதரருமான ராமனுடன் சிறுவயது முதற்கொண்டே திருவளர் செல்வனான லக்ஷ்மணன் மிகவும் ஒட்டுதலுடன் பழகி வந்தான். அவனுக்கு தன் உடம்பை காட்டிலும் ராமனிடம் அதிக பிரீத்தி இருந்தது. அனைத்து செழுமைகளும் நிறைந்த லட்சுமணன் ராமனுக்கு சரீரத்திற்கு வெளியே உள்ள உயிர் போல விளங்கினான். அவன் இல்லாமல் புருஷோத்தமனான ராமன் உறங்குவதில்லை. தனக்கு கொடுக்கப்படும் உயர்வகை உண்டிகளை அவனில்லாமல் சாப்பிடுவதில்லை. ராமன் காட்டிலே வேட்டையாடுவதற்காக குதிரை மேல் ஏறிச் செல்லும் போதெல்லாம் கையில் வில்லேந்தி தமையனுக்கு உறுதுணையாக லட்சுமணனும் பின்தொடர்ந்து சென்றான். அவ்வாறே லட்சுமணனுக்கு பிறகு பிறந்த சத்ருக்னன் பரதனிடம் மிகவும் பிரியமாக இருந்தான். உயிரை காட்டிலும் நேசித்து வந்த அவனிடம் பரதனுக்கும் பெரும் பாசம் இருந்தது. மன்னர் தெய்வாம்சத்தோடு கூடியவர்களும் மிகவும் இஷ்டமானவர்களுமான 4 புத்திரர்களால் 4 திசை காவலர்களை அடைந்த பிதாமகரான பிரம்மாவை போல் மிகவும் திருப்தி அடைந்தார். திசை பொறுப்புகளை அவர்கள் ஏற்றுக்கொண்டதைப் போல இவர்கள் அரசு பொறுப்பை ஏற்று தமது பணியை தொடர்வார்கள் என்பதால் அவர்கள் நால்வரும் நல்லறிவு நிறைந்தவர்கள், நற்குணமுடையவர்கள், அறம் அல்லாதன செய்வதற்கு வெட்கம் உடையவர்கள், புகழ் பெற்றவர்கள், எல்லாம் அறிந்தவர்கள், தொலைநோக்கு உடையவர்கள். இவ்வாறு எல்லா வகையிலும் சிறந்து விளங்கி சுடர்விட்டு பிரகாசிக்கும் புதல்வர்களைக் கண்டு உலக படைப்பாளியான பிரம்மாவை போல் தந்தையான தசரதர் சந்தோஷமாக இருந்தார். மனிதருள் புலி போன்று சிறந்தவர்களான அந்த நால்வரும் வேதங்களை கற்பதில் முனைப்புடன் இருந்தார்கள்.
தந்தைக்கு பணிவிடை செய்வதில் ஆர்வம் காட்டினார்கள். வில் வித்தையிலும் முன்னிலையில் நின்றார்கள். பிறகு ஒரு சமயம் தர்மாத்மாவான தசரதர் ஆச்சாரியர்கள் உறவினர்கள் கூடியிருக்கும் போது அவர்களின் விவாகத்தை பற்றி பேசத் தொடங்கினார். அமைச்சர்களோடு இது பற்றி விவாதித்துக் கொண்டிருக்கும் போது மகா தேஜஸ்வியான மாமுனிவர் விஸ்வாமித்திரர் அங்கு வந்து சேர்ந்தார். மன்னரை பார்க்க விரும்பிய அவர் வாயிற் காப்போர் தலைவனிடம் காதியின் மைந்தனும் கௌசிகனுமான நான் வந்திருக்கிறேன் என்று உடனே போய் சொல் என்று கூறினார். இதை கேட்டதும் பயந்து போன அவர்கள் மன்னன் மாளிகைக்குள் விரைந்து ஓடினார்கள். அவருடைய அதிகார குரலாலான சொற்களால் அச்சமடைந்த அவர்கள் சிந்தை கலங்கி மன்னர் சபையை அடைந்து தசரதரிடம் விஸ்வாமித்திர முனிவர் வந்திருப்பதை தெரிவித்தார்கள். அவர்கள் சொன்ன தகவலை கேட்டதும் தேவேந்திரன் தன் மாளிகைக்கு வந்த பிரம்மாவை வரவேற்பதை போல புரோகிதர்களுடன் கூட விஸ்வாமித்திரை எதிர்கொண்டு அழைக்க தசரதர் சென்றார். கடுமையான விரதங்களை அனுஷ்டிப்பவரும் நீண்ட காலமாக தவம் செய்பவரும் ஆன்ம ஒளியால் பிரகாசிப்பவருமான அவரை கண்டதும் மன்னர் முகமலர்ச்சியுடன் அர்க்கியமளித்து உபசரித்தார். மன்னரால் சாஸ்திர முறைப்படி கொடுக்கப்பட்ட அர்க்கியத்தை பெற்றுக் கொண்ட அவர் மக்களின் நல்வாழ்வு, நாட்டு வளம் பற்றி மன்னரிடம் விசாரித்தார். அறம் அறிந்தவரான கௌசிகர் நாடு, கருவூலம், நகரம், உறவு, நட்பு ஆகியவற்றின் நலனை பற்றி கேட்டறிந்தார். உனக்கு கப்பம் செலுத்தும் சிற்றரசர்கள் எல்லோரும் அடங்கியிருக்கிறார்களா? பகைவர்கள் ஜெயிக்கப்பட்டார்களா? தேவ பூஜை, அதிதி பூஜை முதலியன நன்றாக அனுஷ்டிக்கப்படுகின்றனவா என்று விஸ்வாமித்திரர் வினவினார். வசிஷ்ட முனிவரை சந்தித்து நலன் விசாரித்தார் விஸ்வாமித்திரர். பெரும் பாக்கியசாலிகளான மற்ற முனிவர்களையும் சந்தித்து தகுதிக்கு ஏற்றவாறு அளவலாவினார். பின்னர் அவர்கள் எல்லோரும் உவகை அடைந்தவர்களாய் சபா மண்டபத்தை அடைந்தார்கள். அங்கே வரவேற்கப்பட்டு தத்தமக்குரிய ஆசனங்களில் அமர்ந்தார்கள். பிறகு மனமகிழ்ச்சியுடன் மகாவள்ளலாகிய மன்னர் விஸ்வாமித்திர முனிவரை புகழ்ந்து பேசி இவ்வாறு கூறினார். வாருங்கள் முனிவரே, தண்ணீர் பஞ்சம் வாட்டிய நேரத்தில் பெருமழை பெய்தார் போல பிள்ளை பேறு இல்லாதவனுக்கு விதிப்படி மணந்து கொண்ட பத்தினிகளிடமும் புதல்வர்கள் உண்டானார் போல், தொலைந்த பொருள் திரும்ப கிடைந்தார் போல் தங்கள் வரவை எண்ணுகிறேன். தங்கள் விருப்பம் என்னவோ தெரிவியுங்கள், மிக்க மகிழ்ச்சியுடன் செய்து தருகிறேன். பிரம்மன் தார்மிகரே, என்னுடைய பெரும் அதிர்ஷ்டத்தின் காரணமாகத்தான் தாங்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள். இப்போதுதான் தாங்களே அடியேனை நாடி வந்ததால் என் ஜென்மம் பயனுடையதாயிற்று, என் வாழ்க்கையும் நல்வாழ்க்கை ஆயிற்று. கடுமையான தவம் இயற்றி ராஜரிஷி என்ற சிறப்பினை பெற்ற தாங்கள் பிரம்மரிஷி என்ற பெரும் சிறப்பினையும் பின்னர் அடைந்தீர்கள். என்னால் மிகவும் உயர்ந்த முறையில் கௌரவிக்கத்தக்கவர் தாங்கள் என்பதை நான் நிச்சயமாக உணர்ந்துள்ளேன். ஆகவே தங்கள் வருகையை மிகவும் புனிதமானதாகவும் நற்சகுனமாகவும் கருதுகிறேன். தங்களை தரிசித்ததால் புண்ணிய கஷேத்திரத்தை அடைந்தவனாகிவிட்டேன். அளவில்லாத புண்ணியம் எனக்கு கிடைக்கப் பெற்றது.
தங்களின் இந்த விஜயம் என்னை காரியத்தின் பொருட்டு, எந்த காரியத்தின் பொருட்டு என்று கூறும்படி பிரார்த்திக்கிறேன். தங்களுக்கு சேவை செய்து அதன் மூலம் தங்கள் அனுகிரகத்தை பெற விரும்புகிறேன். கௌசிகரே, வந்த காரியத்தை முடித்துக் கொள்ளாமல் தாங்கள் இங்கிருந்து செல்லக்கூடாது. தாங்கள்தான் எனக்கு எல்லா தெய்வமும். நான் வெறுமை செயலாற்றுபவன். பெரியோரே, மிகப்பெரிய பேறு எனக்கு கிடைக்கப் போகிறது என்பதை தங்கள் வருகையால் அறிகிறேன். தங்கள் விஜயத்தினால் நான் இதுவரை இயற்றிய தர்மங்களின் பயன் முழுவதும் கிடைத்து விட்டது என்றே எண்ணுகிறேன். இவ்வாறு இந்திரிய நிகிரகமுடைய மன்னரால் பணிவுடன் கூறப்பட்ட மனத்திற்கும் செவிக்கும் இதமானதுமான சொற்களை கேட்டு பார்ப்புகழும் குணமும் புகழும் படைத்த சமம் தமம் முதலான நியமங்களில் ஊன்றி நிலைத்த உத்தமோத்தமரான முனிவர் மிகவும் ஆனந்தமடைந்தார். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் பாலகாண்டத்தில் 18வது சர்க்கம் முற்றிற்று.